அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை இந்த பூமி.
சரி, வணக்கம். என்ன ஏற்கனவே அதிர்ச்சியில நிக்கிற மாதிரி கிடக்கா? எதிர்பார்க்கல நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு அதிர்ச்சியா தான் கிடக்குன்னு சொல்லி இருக்கிறீங்க. சரி, உங்களுக்காக ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. என்ன பேர் உங்களுக்கு? ஆண்டனிட்டா. அப்ப உங்களுக்கு தான் வந்து கிடக்கு. ஸோ முதலாவது உங்களுக்காக கேக் கொண்டு வந்திருக்கு, கொடுத்துருவோம். Happy birthday.
அடியால் அப்படி.
சரி, வச்சிருங்க. சரி, முதல் கேப்பம், என்ன அதிர்ச்சியா கிடக்கு? ஓ, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தவே எல்லாரும்? கல்யாண வீட்டை போறேன்னு கூட்டிட்டு வந்தவே. யார்ட்ட கல்யாண வீடு? உண்மையா கல்யாண வீடு நடந்ததோ? எனக்கு என்ன விஷயம்னு தெரியாது. சரி, உங்களோட பர்த்டே எப்ப முடிஞ்சது? இன்றைக்கு தான் உங்களோட பர்த்டே. சரி, அப்ப இன்றைக்கு உங்களுக்கு சொட்டும் டவுட் வர இல்லையா இவ கல்யாண வீடுன்னு சொல்லி? சரி, முகத்துல தெரியுது சரியா பயந்து போய் என்னன்னு சொல்றது, அதிர்ச்சியில நிக்கிறது விளங்குது. என்ன மூச்சு எடுக்கக்கூடியதா கிடக்கும். சரி, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம்னு சொல்லி யாரோ நிறைய பேர், யாரோ இல்லை, எல்லாம் உங்களோட சொந்த பந்தங்கள், உங்களோட பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து நிறைய சர்ப்ரைஸா பிளான் பண்ணி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க எல்லாரும் வந்திருக்கணும். ஆனா இந்த பர்த்டேயை சர்ப்ரைஸா செய்ய வேணும், உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பணும் என்றெல்லாம் வேற யாரோ எல்லாம் பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு? 50வது ஸ்பெஷல் பர்த்டே. ஆனா கொஞ்சம் கவலை என்ன, 50 வட்டம் அடிச்சுட்டாங்க தானே, 50 ஆயிட்டு ஐயோ கவலையோ? இல்ல இல்ல. சரி, இன்னைக்கு உங்களுடைய 50வது பர்த்டேன்னு பாருங்க. எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு கேக்கெல்லாம் 50 அடிச்சு தான் கொண்டு வந்திருக்கிறோம். முதல் கேக்கை பார்த்து நீங்களும் வடிவா கிடக்கும். ஆனா அந்த என்ன இந்த பதட்டத்துல இருந்து மீள இல்லைன்னு நீங்க இன்னும் என்ன கனவு லோகத்துல நிக்கிற மாதிரி இருக்கா?
சரி, அவர்கிட்ட உங்களுக்கு தெரியுமோ இப்படி சம்பவம் நடக்க போகுதுன்னு? உங்களுக்கும் தெரியாது, அப்ப உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான். சரி, ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. கல்யாண வீடுன்னு சொல்லி கண்ணை கட்டி கூட்டி கொண்டு வந்து காட்டுல விட்ட மாதிரி, காட்டுல இல்ல பர்த்டேல விட்டுருக்குறாங்க. சரி, 50வது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி யாரோ செஞ்சிருக்கிறாங்க, இப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லி. யாரா இருக்கும்? தம்பி. எங்க இருக்கிறாங்க தம்பி? இத்தாலியில. என்ன பேர் தம்பிக்கு?
Antony Walter. Antony Walter.
Antony Walter. சரி, இங்க நிக்கிறதெல்லாம் யாரு? இந்த ஒரே கலர் உடுப்புகளோட எல்லாம் நிக்கிறதெல்லாம்
எங்களை பிள்ளைகள் தான்.
பிள்ளையர். சரி வாங்க, எல்லாரும் எல்லாரும் வாங்க.
இவர்
பிள்ளைகள் நிக்கிறாங்க. சோ பிள்ளைகள் ஒருத்தரும் செஞ்சிருக்க மாட்டாங்களோ இப்படி எல்லாம்?
செஞ்சிருக்கிறோம், தம்பி தான் செய்வார்.
செஞ்சிருப்பினும் ஆனா தம்பி தான் செய்வார். தம்பி தான் செய்வார். சரி, வர விரும்பினாக்களும் ஓடி வாங்கோ. சரி, அப்ப தம்பிதான். அதே பிள்ளைகள் எல்லாரும் நிக்கிறாங்க, வேற யாக்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரம் கூடுதலாக தம்பி தான் செய்வார் எனக்கு.
தம்பிதான் செய்வாருன்னு நினைக்கிறீங்க. ஒரே ஒரு தம்பியோ? தம்பியில கொஞ்சம் விருப்பம் கூட போலாம் கிடக்கிறேன். தம்பிதான் இப்படி எல்லாம் செய்வாருன்னு நினைக்கிறீங்க. அக்காவுக்கு 50வது பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணணும்னு தம்பிதான் நினைச்சு செய்வாருன்னு நினைக்கிறீங்க. சரி பாப்போம். இன்னொரு பரிசும் இருக்குது உங்களுக்காக. அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. இனிப்போடுங்க, என்னன்னு சொல்றது, இனிப்போடு இந்த பிறந்த நாளை அழகா கொண்டாடுங்கன்னு சொல்லி அழகா ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த நேரம்? தங்கச்சியாக்கள் கொடுத்துருப்பீங்க. இப்ப தம்பி என்றாச்சு, அப்புறம் இப்ப தங்கச்சி என்றாச்சு.
தம்பியும் தங்கச்சி, தம்பி தான் கொடுத்துருப்பேன். ரெண்டு தங்கச்சி.
ரெண்டு தங்கச்சியாக்களும் இருக்கிறாங்க. என்ன பேர் தங்கச்சி?
அனிட்டா.
என்ன பேர்?
அனிட்டா. அனிட்டா.
அனிதா, அனுரா.
அனுரா.
இல்ல போல இருக்கு. என்ன கணக்க யோசிக்கிற மாதிரி இருக்குது.
அவதான்
அவைதான்
செய்யலாம் எதிர்பார்த்தேன்.
செய்வினமண்டு எதிர்பார்த்து நீங்க. தம்பி தங்கச்சியாக அவைதான் செய்வினமண்டு எதிர்பார்த்து நீங்க. ஆனா அவங்க இல்லையே. ஒவ்வொரு தட்டம்
இன்னொரு தம்பி இருக்கிறார், அவர் இல்லை.
அவர் எங்க இருக்கிறார்?
அவர் இங்கே இருக்கிறார்.
அவர் இங்கதான் இருக்கிறார். எங்க ஆள் வரையிலையா?
இருக்கிறார்.
நிக்கிறார். அப்ப அவர் நேரடியா தந்திருப்பாரு.
இல்லை, அவர் உங்களுக்கு தான் தந்திருக்கிறார்.
சில வேளை எங்கள்கிட்ட தந்திருக்கலாம். சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது உங்களுக்காக, கொடுப்போமா? சரி, அடுத்தது வந்து உங்களுக்காக ஒரு அழகா பழக்கூடி ஒன்று கொடுத்து விட்டுருக்கணும். அதுக்குள்ள டேட்ஸ்ல இருந்து கிரேப்ஸ்ல இருந்து சகலதும் வச்சு உங்களுக்கு கொடுக்க வேணுமாமன்னு சொல்லி இவ்வளவும் கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டாமன்னு அனுப்பியிருக்கிறேன். ஆற சொல்ல போறீங்க?
நிறைய பேர் இருக்கணும் எனக்கு அண்ணாக்கள், தமிழ் அண்ணாக்கள் இருக்கணும். யாரும்
யார் அனுப்பினு சொல்ல தெரியல. சரி, இவ்வளவு தூரம் 50வது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தணும், சர்ப்ரைஸ் பண்ணணும். தங்களால நேர வர முடியாட்டிக்கும் பரவாயில்ல, தங்களோட பரிசு எப்படியாச்சும் இப்படி ஏதோ ஒரு வகையில கொடுத்தாகணும்னு சொல்லி ஆசையா கொடுக்கறதுண்டா யார் கொடுப்பாங்க? என்ன அண்ணாக்கள்? அண்ணாக்கள் எங்க இருக்கிறாங்க?
எல்லாரும் வெளியில இருக்கணும்.
எல்லாரும் வெளியில தான் இருக்கணும். சரி, ஆள் வளமையாவே இப்படித்தான், நான் கதை குறைவா,
இல்லை, நான் நல்லா கதைக்கிறேன். எனக்கு அதிர்ச்சி.
இன்னும் அதிர்ச்சியில இருந்து வெளியில வரையிலன்னு. சரி, நல்லா நான் கதைப்பேன், ஆனா இன்னும் எனக்கு அதிர்ச்சியில இருந்து நான் வெளியில வரையிலன்னு சொல்லியிருக்கிறீங்க. சரி, அதை அப்பாட்ட கொடுங்க. சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது, கொடுப்போம். என்ன முக்கியமான கிஃப்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாப்போமா? பாப்போமா? சரி, ஓபன் பண்ணுங்க. சரி, கல்யாண வீடுன்னு சொல்லி மெஹந்தி எல்லாம் போட்டு விட்டுருக்குறாங்க போல டக்குன்னு. நிறைய பொய்யெல்லாம் சொல்லி உங்களை ரெடி பண்ணி
நான் எதிர்பார்க்கல. எனக்கு ஏதோ எல்லாம் உடம்பெல்லாம் புல்லரிக்குது.
உடம்பெல்லாம் புல்லரிக்குதுண்டாச்சு.
எனக்கு எதிர்பார்க்கல. நான்
சரி, எதிர்பார்க்கவே இல்லைன்னு இருக்கிறீங்க. பாருங்க என்ன இருக்குன்னு. என்ன இருக்கு? எடுங்கோ. காப்பு வந்திருக்குது. சரி, பவுன் விற்கிற விலைக்கு என்ன அப்படியா? சரி, இன்றைக்கெல்லாம் பவுன் விலை 3.20 30 தாண்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு சோடி காப்பு அனுப்பி இருக்கிறாங்க. யாரோ பெருமதியானாக்கள் பெருமதியா கொடுக்கணும்னு அனுப்பி இருக்கணும் போல. எனக்கு யார சொல்ல போறீங்க? தங்கச்சி
அனிட்டா இல்ல அனிலா
அனிட்டா அல்லது அனுலா, ரெண்டத்தான் ஒரு ஆளுன்னு சொல்லி இருக்கிறீங்க. சரி, அந்த காப்பு இருக்கட்டும். சரியா? அதை விட இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது. சரி, அப்படியே அந்த காப்பை வச்சிருங்கோ. பாருங்க என்ன இருக்குன்னு.
பட்டியா கிடக்குன்னு உள்ளுக்குள்ள திறக்க திறக்க நகைப்பட்டியா கிடக்குன்னு. என்ன கிடக்கு காட்டுங்க பாப்போம் வடிவா. சரி, ஜிப்சி மாடல் தோடு தந்திருக்கிறாங்க. விருப்பமா? விருப்பமா? சரி, யார்கிட்ட கேட்ட நீங்க தோடு வேணுமென்னு? தங்கச்சிட்ட கேட்டுனீங்களா? சரி பாப்போம், வைங்க பாப்போம் அதை. சரி, அடுத்து என்ன அவரு அவரை பார்வைடுது? ஒருவேளை அவர் தானோ?
அவர் ஏற்கனவே தந்துட்டார்.
அவர் ஏற்கனவே தந்துட்டார். 50வது பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் தந்தவர் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதுன்னு.
அவர் ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்குண்டேங்க அவர்கிட்ட இருந்து. மீண்டும் மீண்டும் 50வது பிறந்த நாள்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டாரோ? பிறகு நகைப்பட்டியப்பா, மோதிரம் காட்டுங்க வடிவா பாபம். சரி, வடிவான ஒரு மோதிரம் ஒன்று வந்திருக்குது. ஆறு இப்படி எல்லாம் தந்திருக்கணும்?
தம்பி மூணு பேரும் தான் தந்திருக்கிறோம் நாங்கள்.
மூணு பேரும் சகோதரங்கள் மூணு பேரும் தான் தந்திருப்பாங்க, வேற யாரும் இல்ல, மாற்றம் இல்ல. இந்த சர்ப்ரைஸும் அவங்க தான் செஞ்சிருப்பாங்க, அப்படியோ? மாற்றம் இல்ல. சரி, இனி இதுக்கு மேல ஆக்களும் வெயிட் பண்றாங்க. கட நேரமா உங்களுக்காக நீங்க வரக்கு முதல்ல இருந்தே வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுவோம் என்ன யார் கொடுத்ததுன்னு சொல்லி. சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து நான் வந்து சிலதை முதல் சொல்றேன், சில விஷயங்களை முதல் சொல்லுவோம். என்ன, இந்த கிஃப்ட் உங்களுக்கு அனுப்பினது இந்த கேக் அண்ட் இந்த ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட், சாக்லேட்ஸ் அண்ட் அந்த காப்பு. சரியா? இவ்வளவும் அனுப்பினது யாருன்னு சொன்னா யாரா இருக்கு?
சரி, ஆள் இன்னும் அதிர்ச்சியில இருந்தே வரையில மாறி மாறி ஏதோ சொல்றேன்னு தெரியாம நடக்குது. ஆனா நாங்க சொல்லுவோம், பாவமா இருக்கு உங்களோட முகத்தை பார்க்க. இன்னும் அந்த அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுத்து அதுல இருந்து மீள இல்லாம நிக்கிறாள். சரி, இந்த கிஃப்ட் அனுப்பினது வந்து ஸ்பெஷலி உங்களுக்காக ஜேசுதாசன், அனிதா, சப்சித் அண்ட் ஜெனாத், ஜாக். இதுல வந்து ஸ்பெஷலா வந்து இந்த ஜாக்குக்கு தானா விருப்பம். பெரியம்மாவுக்கு போய் பிறந்த நாள் செய்யணும், பெரியம்மாவோட பிறந்த நாளை நாங்க போய் நின்று செய்ய வேணும். ஆனா வரையலாம போச்சுது. அந்த காரணம் உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி சொன்னேன், ஏன் வரையலாம போனதுன்னு சொல்லி. நேர வந்து நின்று தாங்கள் நின்று செய்ய வேண்டிய ஒரு பிறந்த நாள் பெரியம்மாவுக்கு போய் செய்யட்டாமண்டு உங்களுடைய புறா பிள்ளைகள் 3 பேர்த்த விருப்பமும் தான் இது. கட்டாயம் இதை செய்து அவ சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி இந்த காப்பும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, யார்கிட்ட கையால இந்த காப்பை போட்டு விட்டுருவோம்? யாரு? சரி வாங்க, உங்களை தான் ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறா. சோ நீங்க வந்துருங்க. சரி, மகந்த கையால அந்த காப்பு போட்டுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க.
இங்க வா, திரும்ப திரும்ப ஓடணும்.
சித்தி
இங்க வா, உங்களுக்கு ரெண்டு பேரும் இங்க வா.
அனுப்பின காப்பு வந்து இன்னைக்கு அவார்டு பராம இந்த கையால போடப்படுது. ஸோ வாழ்த்துக்கள். அதை விட இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னோம் தானே உங்களுக்கு, அந்த தோடு. இந்த தோடு வந்து இப்படி தோடு நீங்க போடணுமாமன்னு சொல்லி ஒரு ஆள் ஆசைப்பட்டவங்களா? யார் ஆசைப்பட்ட? ஜிப்சி தோடு உங்களுக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டதா?
தங்கச்சிவா
தங்கச்சி தான்? இல்ல இல்ல, உங்களோட அம்மாங்க.
அனிதா அம்மா அம்மா
அம்மா. சரி அம்மா வாங்கோ, அங்க நிக்கிறா, வாங்கோ, இங்க வாங்கோ.
இங்க வா இருக்கா.
சரி, உங்களோட கையால கொடுத்துருங்கோ. நீங்கள் தானா உங்களோட மகள் இப்படி ஜிப்சி தோடு போடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்ட நீங்களா?
இங்க வா இருக்கா.
அதால
இங்க வா, இங்க வா.
உங்களோட கையாலேயே அது அவளுக்கு கிடைக்க வேணும். அவ பிறகு போட்டு அழகு பார்க்கறதுக்கும் இப்ப சாரிக்கு மச்சா எல்லாம் உடுப்பு போட்டிருக்கிறபடியா தோட போட சொல்லல நாங்க. மற்றது இன்னொரு ஆள் நிக்கிறாங்களாமே, ரதிகான்னு சொல்லி. எங்க ரதிகா? ரதிகா சரி, ரதிகா வந்து உங்களுக்கு அந்த மோதிரத்தை தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையா உங்களோட மகளா? சரி, அம்மாக்கு செய்து கொடுக்க வேணும் மோதிரம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகளா இருக்கீங்களே, அவைக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க செஞ்சிருப்பீங்க. இப்ப அவை தங்களால முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு அழகு பார்க்கணும். சரி, உங்களோட கையாலே போட்டு விட்டுருங்க.
இங்க வாங்க இருக்கா? அண்ணா கிட்ட வாங்க. அண்ணா கிட்ட வாங்க.
சரி
சரி, இங்க வாங்க. இங்க வாங்க இருக்கா?
சரி, சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க? மகளுக்கு கிஸ் பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. இனி உங்களுடைய தங்கச்சி இவ்வளவும் செஞ்ச அனிதா என்ன சொல்ல போறீங்க அவங்களோட குடும்பத்துக்கும், முக்கியமா ஜாக் அண்ட் ஜெனா சஃபி?
பிள்ளைகள் தானே, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும்.
சரி,
மனப்பூர்வமான சந்தோஷம் என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாது. நான் மறக்க முடியாது.
சந்தோஷமா? சரி, உங்களுடைய பெறாமக்கள் அண்ட் உங்களுடைய தங்கச்சி ஸ்பெஷலா உங்களுக்கு இவ்வளவும் செய்யணும்னு ஆசை ஆசையா கொடுத்து விட்டுருக்குறாங்க. அண்ட் இன்னொரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறேன். விபுத்தன்றது யாரு? மகன் விபுத்தங்க. சரி, வந்துருங்க, அதுல வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க. விபுத்துக்கும் வந்து இப்ப 2 நாளைக்கு முதல் தான் பர்த்டே முடிஞ்சதாம், அப்படியோ? சரி, அப்ப அம்மாவோட பர்த்டேயோட சேர்த்து விபுத்துக்கும் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுக்கணுமாமன்னு ஆசைப்பட்டு உங்களுடைய சித்தி அனிதா உங்களுக்கு கொடுக்கணுமாமன்னு ஆசையா கொடுத்துருக்குறாங்க. ஹாப்பியா? சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட சித்திக்கு? என்ன சொல்றேன்னே தெரியல. சரி, சந்தோஷம். உங்களையும் இந்த நாள்ல சேர்த்து அம்மாவோட சேர்த்து சந்தோஷப்படுத்தணும்னு கொடுத்துருக்குறாங்க. Okay, thank you. சரி, அம்மாக்கு இன்னொரு கிஃப்ட் இருக்குது, கொடுப்போம். என்ன இன்னும் கிடக்கான்னு யோசிக்கிறீங்க என்ன? சரி, இன்னும் 2 கிஃப்ட் இருக்குது, கொடுக்குறோம். சரியா? ஓபன் பண்ணி பாருங்க. சரி, அதுக்குள்ளேயும் வந்து ஒரு மோதிரம் தான் வந்திருக்குது. இது ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனா அது எப்பவுமே சர்ப்ரைஸா இருக்கட்டுக்குமா, இப்போதைக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டாம், கொஞ்சம் யோசிக்கட்டாம்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்குறாங்க. சரி, இன்னொரு மகளை கூப்பிட்டு போட்டு விடுவோமா? இல்ல யார் போட்டு விட போறீங்க? வந்து போட்டு விடுங்க.
போட்டுட்டு எங்க பாப்பா.
சரி, இந்த கிஃப்டை கொடுத்தவங்க வந்து யாருண்டே சொல்ல வேணாம், அவ நல்லா யோசிக்கட்டுக்கும், அதுவும் சர்ப்ரைஸா இருக்கட்டுக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மற்றதையும் ஓபன் பண்ணிருங்க. என்ன கால் சங்கிலி எடுங்க. யார்கிட்ட கேட்ட நீங்க கால் சங்கிலி விருப்பம் வந்து? எந்த தங்கச்சிட்ட? அனுலாட்ட கேட்ட நீங்க. ஆனா இதை யார் கொடுத்தேன்னு எங்களுக்கே தெரியாது. பேர் சொல்ல இப்போதைக்கு சொல்ல வேணாம் யாருன்னு சொல்லி, சர்ப்ரைஸா இருக்கட்டுக்கும், அவங்களே எடுத்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலும் மேலும் சர்ப்ரைஸ் பல காத்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேயும் நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் பாட்டு படிச்சு விஷ் பண்ணி போட்டு வெளிக்கிட போறோம். நீங்க உங்களோட ஃபேமிலியோட வடிவா நின்று கேக்கெல்லாம் கட் பண்ணி சந்தோஷமா கொண்டாடுங்க. ஓகே, சரியா? சரி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Antonita. Happy birthday to you.
Happy birthday, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு வாழ்க்கையிலேயே இதுதான் மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்படி சொல்லாம கொள்ளாம கூட்டிக் கொண்டு வந்து இங்க வச்சு உங்களுக்கு இவ்வளவு செய்யணும்னு ஆசைப்பட்ட உங்களோட ஃபேமிலி, உங்களோட பிள்ளைகள், அப்பா எல்லாரும், அண்ட் அதோட ஜேசுதாசன், அனிதா, சோஸ்டீவ், ஜெனா, செக் அவங்க சார்பாகவும் மற்ற கிஃப்ட் கொடுத்த எல்லார் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். 50 மட்டும் இல்லை, 60, 70, 80, 90, 100 என்று சொல்லி நீங்கள் அழகா சந்தோஷமா மகிழ்ச்சியா உங்களுடைய உறவினர்களோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி கொண்டு போயிட்டு வரோம். தங்கச்சிக்கு என்ன சொல்ல போறீங்க ஸ்பெஷலா? நன்றிதான்.
மறக்க முடியாத செய்திருக்கிறார். நான் எதிர்பார்க்கிறேன்
சந்தோஷமா இருக்கும். சரி. இதைத்தான் நான் எதிர்பார்த்தவன். வாழ்த்துக்கள். எப்பவும் நீங்க இதை விட சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்தி கொண்டு போயிட்டு வரோம். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.